அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து சங்ககிரி செல்லும் வழியில் மகுடஞ்சாவடி பஸ் ஸ்டாப்பிலிருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் தார் ரோடு பாயிண்டில் பார் பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டு நூறு மீட்டர் வடக்கு திசை பார்த்து இந்த நிலம் விற்பனைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் ரெண்டே கால் ஏக்கர். ஒரு சென்டின் விலை ஒன்றரை லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான இடம் இது. வீட்டு மனைக்கும் ஏற்ற இடம், விவசாய நிலத்திற்கும் ஏற்ற இடம். ஒரு போர் இருக்கின்றது. இந்த நிலம் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.